ஒரு நேயர் சற்று முன்னர் வந்து கேட்டிருக்கிறார், சேகர் என்ற நேயர் என்று நினைக்கின்றேன். அவர் கேட்கின்றார், நாங்கள் ஆலயத்துக்கு செல்லுகின்ற போது திருநூறு அணிந்து கொண்டு செல்லுகின்றோம், பின்னர் ஆலயத்திலும் விபூதி தருகிறார்கள், எது சரியான முறை? வீட்டிலிருந்து போகும்போதே திருநூறு அணிந்து கொண்டு போக வேண்டுமா, ஆலயத்தில் வாங்கி அணிவது சிறந்ததா என்று சொல்லி அவர் கேட்டிருக்கின்றார். அதை உங்களுடைய விளக்கத்தை நானும் பெற்றுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆலயத்துக்கு செல்லும் பொழுது விபூதி அணிந்து செல்ல வேண்டுமா என்ற கேள்வி கொண்டு வருகின்றது. பொதுவாக சொல்லுவார்கள், ஆலயத்துக்கு செல்லும் பொழுது மட்டுமல்ல, விபூதி அணிய வேண்டிய நேரங்கள் நிறையவே உள்ளன.
சுவாமி சுவாமி நான் அப்படி சொல்லிட்டேன்.
அப்ப அதுல வந்து சொல்லுவார்கள் என்றால், அந்த திருநீறு தரிக்கின்ற முறைகள்ல சொல்லுவார்கள், விபூதி அணியும் காலங்களை பற்றி ஒரு விவரமாகவே இருக்கின்றது. அந்த விபூதி அணிகின்ற காலங்களை எடுத்துக்கொண்டால் அதுல வந்து பார்த்தீங்கள் என்றால் காலை எழுந்தவுடனேயே விபூதி அணிய வேண்டும் ஒன்று.
பியூட்டிஃபுல்
இரண்டாவதாக முகங்கையால் கழுவிய பின்னர் விபூதி அணிய வேண்டும், அது இரண்டாவது. இப்ப இது எல்லாம் ஆறுமுக நாவலர் அந்த விபூதி இயல் என்ற இடத்திலே அதை அழகாக சொல்லியிருக்கின்றார்.
சுவாமி
அப்ப எந்தெந்த காலங்களிலே அவசியமாக தரித்து கொள்ள வேண்டும், எவ்வக்காலங்களிலே விபூதி அவசியமாக தரித்துக் கொள்ளல் வேண்டும்.
முருகா. ம்
இது சைவ வினாவிடை நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
முருகா
சந்தியாகாலம் மூன்றிலும் தரித்துக் கொள்ள வேண்டும்.
சந்தியாகாலம் முழங்கப்படுத்துங்க.
சந்தியாகாலம் என்பது இரண்டு பொழுது சந்திக்கின்ற காலம். கா இரவும் பகலும் சந்திக்கின்ற காலம் காலையிலே வரும், சூரிய உதய காலத்திலே சந்தியா காலம் சந்திக்கின்ற காலம். அதே மாதிரி பகல் பொழுது முடிந்து இரவு தொடங்குகின்ற காலத்திலே சந்தியா காலம்.
ம் வெரி குட்.
காலையும் மாலையும் சந்திக்கின்ற மத்தியான சந்தி இருக்கின்றது, அது உச்சி சந்தி என்று சொல்லுவார்கள்.
அதுவும் இருக்கும்.
முதலாவது பிராத கால சந்தி, மற்றது மார்ஜான்னிக அல்லது உச்சிக்கால சந்தி, மற்றது மாலை.
நான் இதுவரை காலம் ரெண்டு சந்தி இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு புது புதிய செய்தி எனக்கு.
அந்தியின் நண்பகலும் அஞ்சு பதஞ்சொல்லி என்று சொல்லி சம்பந்த சொல்லுகிறார். அந்தியும் நண்பகல், நண்பகலும் சந்தி பொழுது. உண்மையிலே நாலு சந்தி உள்ளன்னு சொல்லுவார்கள். அந்த சந்தியாகாலம் வந்து ஆச்சாரியார்களுக்கு நான்கு சந்தி உண்டு.
இதெல்லாம் நான்கு கால பூஜை என்று வருகிறதா அல்லது கால பூஜைகள் வருகிற போது
இது இல்லை, அது தீட்சை விதியிலே வரும். அந்த தீட்சை எடுத்தவர்கள் எப்பப்ப அந்த பஞ்சாட்சரம் ஜபிக்க வேண்டும், எத்தனை இதன் ஜபிக்க வேண்டும் என்றும் பொழுது அதுல வந்து சொல்லுவார்கள் என்று கேட்டால், சமய தீட்சை எடுத்தவர்கள் ஒரு காலம் மட்டும் சந்தியாவந்தனம் செய்து ஜபிக்கலாம்.
ஆ திருநூறு அணிந்து கொள்ளும்.
மற்றது விசேஷ தீட்சை பெற்றவர்கள் ரெண்டு, காலை சந்தி மாலை சந்தி ரெண்டும் செய்யலாம். நிர்வாண தீட்சை பெற்றவர்கள் காலை மாலை மத்தியானம் மூன்றும் செய்யலாம். ஆச்சாரியர்களுக்கு அதுல வந்து இரவு சந்தியும் உண்டு. இந்த விவரங்கள் வந்து ஆர்வனாளர் சொல்லியிருக்கிறார். அதுவும் சைவ வினாளர் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு.
ம்
சந்தியாவந்தனம் எத்தனை? பிராதக்கால சந்தி, மத்தியான சந்தி, சாயங்கால சந்தி, அர்த்தஜாம சந்தி என நான்கா.
சரி.
அப்ப சமய தீட்சை பெற்றவர்கள் பொதுவாக மூன்று சந்தியும் சொல்லலாம். இப்ப அதுவும் உண்டு. ஒவ்வொரு சந்தியிலே செய்தாலே போதும் சமய தீட்சை பெற்றவர்கள். ஆனா உங்களுக்கு ரிட்டையர் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் இப்ப வீணாக தொலைக்காட்சியிலையும் தொலைபேசியிலையும் சுற்றுப்பயணங்களையும் போக்காம அரட்டைகளில் போக்காம மூன்று நேரம் சந்தியாவந்தனம் செய்தால் காலையில் எழும்பி ஒரு சந்தியாவந்தனம், மத்தியானம் ஒரு சந்தியாவந்தனம், பைய நேரம் ஒரு சந்தியாவந்தனம், மூணு நேரம் சந்தியாவந்தனம், மூன்று நேரம் வாயில அன்னம் போடுவதற்கு முன்னால் சந்தியாவந்தனம் செய்தால் உங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது உங்க அந்திம காலத்தில்.
எஸ், ஆம்,
இந்த மரண பயம் பல பேர் சொல்லி நான் படுக்கையில இல்லாம போகணும், நான் இதுக்கு இல்லாம போகணும், இதெல்லாம் நம்முடைய கையில கிடையாது. அப்படியே இருக்கும் பொழுது மூன்று வேளை இந்த சந்தியை செய்து கொண்டு வந்தாலே ஐந்து ஐந்து நிமிடம் பதினைந்து நிமிடங்கள் அப்ப செய்து கொண்டு வந்தாலே போதும். அப்ப ஆறுமனார் சொல்லுகின்றார், இந்த சமய தீட்சிதர் விசேஷ தீட்சிதர்கள் மூன்று சந்திகளும் செய்யலாம் என்று ஆகம சில ஆகமங்களை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒரு முறை செய்யாவிட்ட செய்யலாம் வேலைக்கு போறவர்கள் கிரகஸ்தர்கள். மற்ற ரிட்டையர்டாகி வீட்டில் இருந்தால் மூன்று நேரம் சந்தியாவந்தனம் செய்தால் செய்ய வேண்டும் அதன்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, சரி
இந்த சந்தியாவந்தனத்திலே அப்ப சுவாமிக்கு எப்பப்போ விபூதி தரித்துக் கொள்ள வேண்டும் என்ற காலங்களை எடுத்துக்கொண்டால் அதில் சொல்லுவார், சந்தியாகாலம் மூன்றிலும் கொண்டு சூரிய உதயத்திலும் சூரியன் உதிக்கும் பொழுது விபூதி தரித்துக் கொள்ள வேண்டும், சூரிய அஸ்தமனத்திலும் அதிலேயும் சேர்த்துக் கொள்ள வேண்டும், ஸ்நானம் செய்த உடனும் குளிச்ச உடனே விபூதி தரிக்க வேண்டும், குளித்த உடனே விபூதி தரிக்க வேண்டும், பூசைக்கு முன்னும் பின்னும், பூசை தொடங்க முதல் விபூதி பூசிக்கொண்டுதான் தொடங்க வேண்டும், பூசைக்கு பிறகும் விபூதி தரிக்க வேண்டும், போசனத்துக்கு முன்னும் பின்னும், மாற்றது அடுத்ததாக நித்திரைக்கு முன்னும் நித்திரைக்கு பின்னும், மலசல மோசனம் செய்து சௌசம் பண்ணி ஆசமித்த பின்னும்.
சொல்லிட்டேன். ஓகே, சொல்லியாச்சு, சொல்லியாயிட்டு, நன்றி. சொல்லியாச்சு, நன்றி. சொல்லியாச்சு, நன்றி. கை கால்கள் கழுவினா போறோம்.
டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்தே கைகால் கழுவி போட்டு விபூதி பூசி சொல்றேன்.
கை கால்கள் கழுவி பியூட்டிஃபுல்.
அது கொண்டு தீட்சை இல்லாதவர் தீண்டிய போதும், தீட்சை இல்லாதவர்கள் ஓ ஆசோசிகள் தீண்டிய பொழுதும், மற்றது சில வேளை தோஷம் பெறும்.
இல்லாத ஒரு தோன்று.
உதாரணம் வந்து பூனை, எலி, காகம், எலி முதலியன தீண்டின தொட்டால் அது தண்டால் விபூதி ஆவசியமாக தரித்துக் கொள்ளல் வேண்டும் என்று ஆர்வங்களால் தன்னுடைய சைவ வினாவிடையிலே உறுதியாக சொல்லி இருக்கின்றார்.
ஆமாம். இதுல வந்த கேள்வி என்னென்றால், ஆலயத்துக்கு போவோம், நாங்கள் ஏற்கனவே திருநூறு பூசி பூசிக்கொண்டுதான் ஆலயத்துக்கு போகிறோம், ஆலயத்திலும் விபூதி தருகிறார்கள்.
பூசைக்கு முன்னும் பின்னும் என்றால் இங்கே வழிபாட்டுக்கு முன்னும் பின்னும் என்றதுக்குள்ளேயும் வரும். அது விபூதி தரிக்க வேண்டிய காலங்கள்ல வந்து இதுல விபூதி தரிக்க காலத்தை பாட்டாகவே இருக்கின்றது, ஒரு பாடலாகவே இருக்கின்றது விபூதி தரிக்கின்ற காலம் என்று சொல்லி, முச்சந்தி உடன் உதயம் அஸ்தமன காலம் முன்னுணவின் முன்னுணவின் முன் பின்னும் முன் பின்னும் உறங்கும் முன்னும் பின்னும் அர்ச்சனையின் முன் பின்னும் மலசலங்கள் விட்டால் ஆசமித்த பின்னும் அதீக்குதர் தொட்டாலும் பொச்சாவர்கள் மார்ச்சாரம் கொக்கு எலி முதலா, மாச்சாரம் என்றது பூனை, கொக்கு எலி முதலா பொல்லாத தீண்டிடினும் புனித நீரு அணிக நிச்சயமே சிவன் அங்கி குருவித்தை முன்னும் நீசர் முன்னும் நடவையினும் அணியற்க நீரே.
நன்றி.
இது தத்துவ பிரகாசத்திலே அறுபத்தாறாவது பாடல். அதாவது இறைவனுக்கு முன்னால விக்கிரகத்தை பார்த்து பூசப்படாது. சிவா சிவனுக்கு முன்னாலே, சிவ அக்னிக்கு முன்னாலே குருவை பார்த்து அல்லது ஒரு படிக்கின்ற புஸ்தகத்தை பார்த்து கொண்டு விபூதி அணியப்படாது. அதான் முகத்தை இங்கால திருப்பி பூச வேணும்.
சிவனை பார்த்து கொண்டு அணிய
சிவனை பார்த்து கொண்டு போறேன் போற அது நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி சொல்ற, சுவாமி முன்னும் சிவாக்கினி முன்னும் குரு முன்னும் சிவனடியார் முன்னும் எப்படி நின்று விபூதி தரித்தல் வேண்டும். நூற்றி ஐம்பதாவது முகத்தை திருப்பி நின்று தரித்தல் வேண்டும். என்ன அழகாக தத்துவ பிரகாசத்திலே பாடல் இருக்குது, பாடல் இருக்குது.
ஒரு சின்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி வச்சிருக்கு
ஆறுமுனாளர் வசனம் ஆறுமுனார் சொல்லாத எந்த சந்தேகம் வந்தாலும் முதல் நீங்கள் பயப்படாம ஆறுமுனாருடைய சைவ வினாவுடைய பாருங்கள்.
சுவாமி.
அதுல இல்லாத ஒன்று இருந்தால் கேளுங்கள்.
டாக்டர் நன்றி.